எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. எட்டாத உயரத்தில் சூரியன் இருப்பதும் கால்கள் தட்டும் நிலையில் பூமி இருப்பதும் நன்மைக்கே. பூமியில் படாத விதை முளைக்காது, சூரிய வெளிச்சம் படாத தாவரம் செழிக்காது. நம் கால்களால் மிதிப்பட்டு ஆயுதங்களால் குத்தப்பட்டு பயிர்கள் நடப்பட பொறுமை காக்கும் குளிர்ந்த பூமியில்தான் நாம் உண்ணும் உணவு விளைகிறது. நம்மை கண் கொண்டு பார்க்கவும் அருகில் வரவும் அனுமதிக்காத சுட்டெரிக்கும் சூரியன்தான் உணவுப் பயிர்கள் செழித்து வளர சக்தியளிக்கிறது. பொறுமை காக்கும் பூமியாலும் சுட்டெரிக்கும் சூரியனாலும் தான் நாம் வாழும் சூழல் உருவாகிறது என்பது நிஜம். பூமி கோபம் கொண்டு அதிர்ந்து விட்டாலோ, சூரியன் பாசம் காட்ட நம் அருகில் வந்தாலோ என்னவாகும்? அழிவு உருவாகும். எது எங்கிருக்க வேண்டுமோ அது அங்கு தன் இயல்பிற்கேற்ற வகையில் இருந்தால்தான் அனைவருக்கும் நலம். அதுதான் அவைகளின் மதிப்பிற்கேற்ற பலம். சூரியனையும் பூமியையும் போல் நாமும் நம் இடத்தில் நின்று உயர்விலும் தாழ்விலும் சம இயல்பு கொண்டு சகமனிதர்க்கு உதவுவோம். நல்லவர் பொறுமை இழந்து தவறு செய்தாலோ, தவறு செய்யும் மாணவன் மீது தாய் தகப்பன் ஆசிரியர் கண்டிப்பில்லாத பாசம் கொண்டாலோ என்னவாகும்? அழிவு உருவாகும். ஆகையால் பூமி போல் பொறுமை கொண்டு அன்பையும் சூரியன் போல் விலகியிருந்து கண்டிப்பையும் உரிய நேரத்தில் காட்டி சகமனிதன் நலம் காப்போம், நல்ல குணம் வளர்ப்போம். பூமியும் சூரியனும் எதிரெதிரே நின்றாலும் இரண்டும் பாசைகளின்றி பேசிக்கொண்டு தான் இருக்கின்றன. ஆகையால் மீண்டும் மீண்டும் சொல்வோம், எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே.